உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு தொண்ணூற்றி ஆறு நாட்களுக்கு குரு வக்கர நிலையில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு, அதாவது கடகராசி அன்பர்களாகப்பட்ட உங்களுக்கு நடக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்னன்றதை தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். இந்த காலகட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் குறிப்பாக டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பதினொன்றாம் தேதி வரைக்குமே இந்த வக்கர நிலை சரியாக நீடிக்கும். இந்த தொண்ணூற்றி ஆறு நாட்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள் என்னன்றதை தெளிவாக பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். கடகராசி அன்பர்களுடைய பிரச்சனை என்னன்னா, விரய குருவா என்னைக்கு மிதுனத்திற்கு குரு வந்தாரோ அப்போ இருந்தே விரயங்கள் அதிகமாயிடுச்சு, இடமாற்றங்களும் ரொம்ப போக்குவரத்து, இங்கிருந்து அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றது, இப்படி நிறைய மன உளைச்சல் உங்களுக்கு உண்டாகக்கூடிய சூழல்களையும் சந்திச்சிட்டீங்க. பட் உங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்குது, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, வருமானம் வருது, பட் அது எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல. தேவையில்லாத செலவுகள் அதிகரித்து கடன் சுமைகள் அதிகரிக்கிறது தான் கண்ணுக்கு தெரியுது. இதை எல்லாத்தையும் தாண்டி நம்மளை சார்ந்தவங்க நம்மளை புரிஞ்சிக்கல, நமக்குரியவர்களே நம்மளை அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கலன்ற ஒரு மன உளைச்சல் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இது ஒரு புறம் இருந்தாலும் ஒரு புறத்தில் தொழில் சார்ந்த ரீதியில் உங்களுடைய வாடிக்கையாளர்களும் சரி, உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களும் சரி, உங்களோட இருக்கக்கூடியவங்களும் சரி, உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கலன்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா இந்த பன்னிரெண்டாம் பாவத்திற்கு குரு வந்ததிலிருந்தே ஒரு சில சலசலப்புகளை சந்திச்சிருப்பீங்க, ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, சில இடைஞ்சல்களும் சில தடைகளையும் சந்திச்சிருப்பீங்க. சில விஷயங்கள் முடிய வேண்டிய விஷயங்கள் கூட இன்னைக்கு வரைக்கும் முடியாமல் இழுத்துக்கிட்டு போகக்கூடிய நிலைமைகளையும் சந்திச்சிருப்பீங்க. முன்ன மாதிரி இப்போ இல்லையே, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் டவுன் ஆகிறது நல்லாவே தெரியுது. இது இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு உங்கள் எஃபோர்ட் போடுறீங்க, போகிற மாதிரி இருக்குது, பட் ஆனால் போகலை, என்னன்னு தெரியல அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய க்ரோத் டவுனில் இருக்குது. ப்ளஸ் வேலையிலையும் சடன் திருப்பங்கள், சிலருடைய வேலையே பறி போகக்கூடிய ஒரு நிலைமை, சிலருக்கு வேலை பறி போகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழல், இது எப்படி ஸ்டாண்ட் பண்ணுறதுன்ற ஒரு மன உளைச்சல், இப்படி பல விஷயங்கள் உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் காரணம் ஒன்று தான், அது குரு விரய குரு. அந்த விரய குரு இதுலேயும் குறிப்பாக இந்த குறிப்பிட்ட நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா அதிசாரம் அடைஞ்சு உங்கள் ஜென்ம குருவாக வந்து நின்னாரு பாருங்க. அது இன்னுமே உங்களுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழல், வேண்டியவங்களே உங்களை குற்றம் சாட்டக்கூடிய ஒரு நிலைமை, உங்களுடைய பணம் சடனாக ஒரு இடத்துல லாக் ஆகக்கூடிய நிலைமை, அதுலேயும் சுபகாரிய சுப விஷயங்களுக்கு இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்ற அளவுக்கு ஃபிக்ஸ் ஆகக்கூடிய நிலைமை வந்து நெருங்கி வந்து அப்படியே பிரேக் ஆகிற நிலைமை. இது எல்லாத்தையும் பார்க்க பார்க்க இனம் புரியாத ஒரு பயம் பதட்டம் உங்களுக்குள்ள உருவாகி இருந்திருக்கும். ஆனால் இந்த நிலைமையில இப்போ இங்க இருக்கிற குரு அழகா இப்போ வக்ர நிலை அடைஞ்சு பன்னிரெண்டாம் பாவத்திற்கு போறார். இது உங்களுக்கு ஹைலைட். இருக்கிற ராசியில நல்ல இடத்துல இருக்கக்கூடிய குரு வக்ரம் அடையும் பொழுது அது சற்று உங்களுக்கு நெகட்டிவாக வேலை செய்யும். பட் கெட்ட இடத்துல, அதாவது பன்னிரெண்டு பன்னிரெண்டு பன்னிரெண்டுன்றது மறைவு சம்மந்தப்பட்ட இடம், அந்த இடத்துல ஒரு குரு பகவான் போய் மறையிறது மிஸ்டேக். ப்ளஸ் அவர் வக்ர நிலை அடையும் பொழுது தன் நிலை மாறி செயல்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அப்போ என்ன நடக்கும்? இத்தனை நாட்களாக நடந்த பிரச்சனைகளை சரி பண்ண முடியலையேன்னு நினைச்ச உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அது மட்டும் இல்லை, வேலையில இடைஞ்சல்கள் எவ்வளோ உழைச்சாலும் வருமானம் வரலை, வர வருமானத்திற்கு மீறிய செலவுகள் நினைச்சிங்க இல்லையா, இப்போ ப்ரொமோஷனுக்குரிய வாய்ப்பே கிடைக்கிறதுக்கு உண்டான ஆப்ஷன் இந்த இடத்துல உருவாயிடும். அரசு உத்தியோகத்திற்காக நான் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், பட் என்ன ரிஸ்க் எடுத்தாலும் நெருங்கி வருது, பட் அது மிஸ் ஆகுது அப்படின்னு குழப்பங்கள் இருந்திருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், சிலருக்கு அது பர்மனெண்ட் ஆகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கும். முயற்சியை பலப்படுத்துங்க, மிஸ் பண்ணிட்டாதீங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாடு முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரியது. மூவ் பண்ணுங்க ஸ்ட்ராங்காக, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு இப்போ கிடைக்க போகுதுன்றது உண்மை. இதில் குறிப்பாக கடகராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையாவது ஒன்று சொல்ல போய் கடைசியில் அது எங்கேயோ போய் நிற்கக்கூடிய நிலைமை, அதை நீங்கள் மீண்டும் சரிகட்டி சரிகட்டி கொண்டு போகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் இருந்திருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் பரஸ்பரமாக ஒத்து போய் நின்னாலும் உடையவர்களும் உங்களுக்குரிய சொந்த பந்தங்களும் அவர்களை சார்ந்தவங்க தேவையில்லாமல் குழப்பங்களை அதிகரித்து இன்னும் பிரச்சனைகள் அதிகமாக ஒரு நிலைமைகளுக்கு போகக்கூடிய ஒரு சூழல்களை உண்டாக்கியிருக்கலாம். பட் இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஒரு அருமையான நிலையை உண்டாக்கிடுவீங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வேலையிலையும் மாற்றங்கள் பிறக்கும். தொழில் சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். கடகராசி என்பவர்கள் சந்திர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அப்போ நீங்கள் ரொம்ப மதிநுட்பம் உடையவங்க. ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா, கொஞ்சம் காலமாகவே ஒன்றுமே பத்து பேருக்கு வழிகாட்டக்கூடிய கெப்பாசிட்டி உங்ககிட்ட இருந்தும் உங்களுடைய வழியை அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வச்சா இது எங்கே தோல்வி அடைஞ்சிடுமோன்ற ஒரு பயம், பதட்டம், குழப்பங்கள் உங்களுக்குள்ள உருவாகிருக்கும். எதை நோக்கி ஸ்டெப் வைக்கிறதுனே தெரியல, எதில் இறங்கினாலும் நமக்கு என்னவோ தெரியல, இனம் புரியாத மன உளைச்சல் நம்மளை சூழ்ந்து நிற்குதேன்ற ஒரு மன பதட்டமும் குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அப்பேற்பட்ட குழப்பமும் மனம் பதட்டங்களும் இப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சூழல் உங்களுக்கு உண்டாக போகுது, உருவாக போகுது. கவலைகள் வேண்டாம். கடகராசி அன்பர்களுக்குரிய ஒரு அற்புதமான பொற்காலமாக உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா விரய குரு ஜென்ம குருனாலே சொல்ல வேண்டியதே இல்லை, டோட்டல் நெகட்டிவ் தான். அந்த நேரத்தில் பயத்தை உண்டாக்கிடும். எதை கண்டாலும் அங்கே ஒன்றுமே இல்லைனாலும் அங்கே ஏதோ ஒன்று இருக்குமோ, இதனால் ஏதோ ஒரு பிரச்சனை நமக்கு வருமோ, இல்லாத ஒரு விஷயத்தை கூட கண்டு இருக்கக்கூடிய நிலைமைகளை உருவாக்கும். இது தேவையில்லாத சலசலப்புகள் உங்களுக்குள்ளே உண்டாக்கிடும். அந்த பவர் இந்த ஜென்ம குருவுக்கும் விரய குருவுக்கும் இருக்குது. அப்போது அந்த குருவே நெகட்டிவாக மாறும் பொழுது அப்போ உங்களுக்கு அது பாசிட்டிவாக உங்களுக்கு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்ற மாதிரி பாசிட்டிவாக மாறிடும். இதனால் என்ன நடக்கும்னா குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும், வீடு பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆல்ரெடி டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாகக்கூடிய காலகட்டங்களாக இது உங்களுக்கு உண்டாகும். அரசியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. பெரிய லெவலில் ஒரு திருப்பங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. நீங்கள் தான் அங்கே மேன் ஆஃப் the மேட்சாக நிற்பீங்க. அந்த லெவலுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும். அதுலேயும் அரசு உத்தியோக சார்ந்த விஷயங்களும் சரி, அதற்குரிய ஆரம்பத்திலிருந்தே நான் அரசு உத்தியோகத்தில் உட்கார்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு புதுசாக வேலை கிடைக்கும். ஆல்ரெடி டெம்பரவரியாக இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆகிடுவீங்க. மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க சில பாதிப்புகளையும் சில பிரச்சனைகளையும் எதிர்பாராத விதமாக சந்திச்சிருந்தாலும் அது சரிகட்டக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ரொம்ப கிளியராக யோசிப்பீங்க, தைரியமாக முடிவெடுக்க போகிறீங்க, போல்டாக இறங்கி சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. உங்ககிட்ட இத்தனை நாளாக இதோ பார்க்கலாம், சரி பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னவங்க, உங்களை நிலுவையில் விட்டவங்க உங்களை தேடி வருவாங்க. உங்ககிட்ட அந்த ப்ராஜெக்டை உங்கள் கையில் ஒப்படைப்பாங்க. அதை பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் அடைவீங்க. பெரிய லெவலில் ஒரு திருப்பங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் யோகங்களும் கொடுக்கறது கடகராசி என்பர்களாக தான் இருக்கும். அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத காலகட்டமாக இது இருக்க போகுது. பெற்ற பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளையும் சரி செய்திடுவீங்க. அவர்களுக்கு ஒரு சில நல்ல விஷயங்களை செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. இத்தனை நாட்களாக அவர்களுக்காக தடப்பட்ட சில காரியங்கள் இப்போ ஒர்க் அவுட் ஆகும், கை கொடுக்கும். உங்களுக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒரு ஒன்றிணைந்து ஒரு அருமையான மேன்மைகளை உருவாக்க போகிறீங்க. மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்குரிய ஒரு அருமையான காலமாக இது இருக்க போகுது. முயற்சிகளை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைய போகிறீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை விட்டு விலகி போயிட்டாங்கன்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்கு வேண்டாம்.
விரும்பி விலகி போனவங்க மீண்டும் விரும்பி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் மாபெரும் கிரக பயிற்சிகள் உங்களுக்கு பலமான ரீதியில் இருக்க போகுது. அதை பற்றி அடுத்த காணொலியில் நம்ம பேசுவோம். அதற்குரிய முதல் வெற்றிப்படியாக இது உங்களுக்கு அமையப்போகுது. மொத்தத்தில் கடகராசி என்பவர்களுக்கு நான் சொன்ன பலன்கள் பெரிய லெவலில் திருப்பங்கள் உண்டாக்க போகுதுன்றது நூறு சதவீதம் உண்மை. அதையும் தாண்டி உங்களுடைய ஜனன ஜாதகம் எந்த அளவுக்கு உங்களுக்கு பக்கபலமாக இருக்குன்றதை ஜாதகத்தை பார்த்து முடிவெடுங்க. ஏன்னா அதில் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் ரொம்ப அவசியம். அதுலேயும் உங்களுக்கு திசாபுத்திகள் எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகுதுன்றது அவசியம். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச்சிறந்தது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக அடைவீங்க. மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.